தங்க நகைகளை அணிய காரணம் என்ன? தங்கம் வாங்க சிறந்த நாள் எது? தங்க நகைகளை அடகு வைக்கவும் உரிய நேரம் உள்ளதா? அடகு வைத்த தங்க நகையை எப்போது மீட்கலாம்? இதையெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். தங்கத்தை உடலில் அணியும் போது நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை செயல்களும் அதிகமாக தோன்றும். உதாரணமாக தங்கத்தில் மோதிரம் அணியும் போது மகிழ்ச்சி, உற்சாகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தீய சக்திகள் விலகும். பெண்கள் தங்க மோதிரத்தை இடது கையிலும் ஆண்கள் வலது கையிலும் அணிய வேண்டும். தங்க நகை வாங்க வேண்டுமானால் அதற்குரிய நாளை தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த நாளில் தங்கம் வாங்கிவிடக்கூடாது. வாரத்தின் சில குறிப்பிட்ட நாட்களில் தங்கத்தை வாங்கினால் அதிர்ஷ்டமும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் சந்திரனுக்கு உகந்த நாளாக கருதப்படும் திங்கட்கிழமையில் தங்கம் கண்டிப்பாக வாங்கலாம். அதேபோல மங்களகரமாக கருதப்படும் செவ்வாய்க்கிழமையிலும் தங்கம் வாங்கலாம். ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தின் பலம் குறைந்து இருப்பவர்கள் செவ்வாயின் ஆசி பெறுவதற்கு இந்த நாளில் கண்டிப்பாக தங்கம் வாங்க வேண்டும். குருவின் அருள் நிறைந்திருக்க வேண்டும் என விரும்பினால் வியாழக்கிழமையில் தங்கம் வாங்கலாம். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் தங்கம் வாங்குவது மிகவும் சிறப்பு. கன்னி, விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சனி, வியாழன் ஆகிய இரு நாட்கள் மட்டும்தான் நகை வாங்குவதற்கு நல்ல நாட்களாக கருதப்படுகிறது. மற்ற நாட்களில் அவர்கள் நகை வாங்கினால் அந்த நகை அவர்களிடம் தங்காது. வீடுகளில் தங்க நகைகளை வைப்பதில் கூட திசைகளை கவனிக்க வேண்டும். வாஸ்துப்படி தங்கத்தை வீட்டின் தென்மேற்கு பகுதியில் வைத்தால் வீட்டில் தங்கம் அதிகரிக்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வீட்டின் வடமேற்கு மூலையில் தங்கம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதேபோல நகைகள் வைத்திருக்கும் லாக்கர்கள் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். நகையை அடகு வைக்க நேர்ந்தால் திங்கள், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அடகு வைக்கலாம். ஆனால் செவ்வாய், புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் தங்க நகைகளை அடகு வைக்கக்கூடாது. அதேபோல கிருத்திகை நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், அஷ்டம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்கள் வரும் நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் நகைகளை அடகு வைக்கலாம். அடகு வைத்த நகைகளை மீட்க வேண்டுமானால் கிருத்திகை, கேட்டை, பூரம் நட்சத்திரங்கள் வரும் நாளில் மீட்கலாம். இதுபோல நட்சத்திரம் வரும் நாளில் மீட்கும் பொழுது மீண்டும் அடகு வைக்கும் நிலை ஏற்படாது. அடகு வைத்த நகையை மீட்டு வந்தாலும் கூட ஒரு மணி நேரம் அந்த நகையை நல்ல தண்ணீரில் சுத்தம் செய்த பிறகு சுவாமி படத்திற்கு முன்பு வைத்துவிட வேண்டும். அந்த நல்ல தண்ணீரில் சிறிது மஞ்சளும் சேர்த்து நீங்கள் சுத்தம் செய்தால் இன்னும் சிறப்பு. ஒரு நாள் முழுவதும் தங்க நகையை பூஜை அறையிலேயே விட்டுவிட வேண்டும். இதனால் மீண்டும் அந்த நகை அடகு கடைக்கு போகாத நிலைமை ஏற்படும். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு செய்தால் அடகு வைக்கும் பிரச்சனை இனி ஏற்படாது. ஒரு சிறிய சிகப்பு நிறப்பட்டு துணியில் உங்களது நகைகளை வைத்து அதில் பச்சை கற்பூரம் சிறிது சேர்த்து துளசி இலைகளையும் போட்டு வைக்க வேண்டும். இதனால் தங்கம் அதிகமாக பெருகும் என்பது ஐதீகம்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.